ஒருத்தர் அண்ணாவா நினைச்சிருந்தா திடீர்னு ஒரு நாள் போக முடியுமா கூட? எங்க போனீங்க? எந்த ஊருக்கு போனீங்க?
இது கன்னியாகுமரிக்கு தான் மேடம்.
எதுக்கு எதுக்கு?
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் என்ன அனுபவி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க வந்து உட்கார்ந்தாரு சொல்லு? உள்ள வந்தா உங்ககிட்டயே வந்து உட்கார்ந்தாரு, பொண்டாட்டிகிட்ட தான் போய் உட்கார்ந்தாரு. நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாக்குறது அதுதான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
நீங்க பாத்திருப்பீங்க.
நானே பார்த்துட்டு தான் இருந்தேன். நல்ல அழகான இல்லம்மா, பிரச்சனைகளை கேட்கும் போது பார்த்து தானே கேட்க முடியும்.
நீங்க ஏன் அவரை பாக்குறீங்க? பார்க்காம கேட்கலாம்ல.
இது என்னம்மா ரொம்ப கொடூரமா இருக்காம கொடுமையா இருக்கு. ஒரு பிரச்சனை கேட்கறத வந்து நம்ம பார்த்து பேசணும். எதிர்த்து பேசினா மிலிட்டரியா கூப்பிடுவேன் நான்.
நான் ஒரே அடகொடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் காயா ஒரே பழைய படம் என்ன கண்ணு ஓடம் என் கூட தான்.
அவர் உன்னை யூஸ் பண்றாருமா, புரிஞ்சுக்கோ. என்னைக்கானாலும் உன்னை விட்டுட்டு போவாரு.
போக மாட்டார் மேடம்.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
முதல்ல நான் உனக்கு ஒரு விஷயம் பண்ண போறேன். உனக்கு பல்லுல கிளிப்பு போட போறேன். பாருங்க சசி, அப்பா ராஜ வாழ்க்கை பாருங்க, சிரிக்கிறான் உங்க பையன்.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் என்ன அனுபவி.
உங்க பிள்ளைங்க அவ கைய புடிச்சிட்டு வெளியே போங்க. கைய பிடிங்க அவளோட. இரு, கைய பிடிங்க, கைய பிடிங்க, நல்லா இப்படி பிடி, இப்படி பிடிங்க. இனிமே கடைசி வரைக்கும் அவளை விடக்கூடாது.
என் கூட அமுச்சு வச்சிருங்க, நான் சம்பாரிச்சு பாத்துக்கிறேன்.
அவனை மீண்டும் குடிக்காரனாய் சூசைட் பண்ணி சொல்றேன்.
நான் ஒரே அடகொடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் காயா ஒரே பழைய படம் என்ன கண்ணு ஓடம் என் கூட தான்.